ஹாய் நண்பா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. நம்மள காயப்படுத்தின இடத்துக்கு திரும்பவும் போகவே கூடாது. அப்படி நீ திரும்பி போகக்கூடாத 4 இடங்கள் என்னென்னு பார்க்கலாம். 1, உங்களுக்கு மதிப்பில்லாத இடத்துக்கு போகாதீங்க. மரியாதை இல்லாத ஒரு இடத்துல நீ இருந்தா அது உன்னை அமைதியா அழிச்சிரும், உன் திறமைய குறைச்சிரும். 2, நீ இருக்கியா இல்லையான்னு கண்டுக்காதவங்க கிட்ட போகாதீங்க. நீ கெஞ்சி கேட்கிற எதுவும் உண்மையாலுமே அன்பா இருக்காது. அன்பை யார்கிட்டையும் கெஞ்சி கேட்காத. 3, உன்னை சும்மா பொறுத்துக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு திரும்ப போகாத. அங்க கிடைக்கிற அன்பு பாராட்டுன்னு இருக்காது. கொஞ்ச நாள்ல அது பழக்கமா மாறிடும். கடைசியில அது உனக்கு வெறுமையாதான் மாறும். 4, உன்னை ரொம்ப சின்னதா கேவலமா உணர வச்ச இடத்துக்கு போகாத. உன்னோட மனசுக்கு தேவையான கௌரவம் இருந்தா போதும். அந்த கௌரவம் இல்லாத ஒரு வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. உன்னை நீ நேசிக்கிற மாதிரி வேற யாரும் நேசிக்க முடியாது. உன்னோட மதிப்பை நீ தான் தீர்மானிக்கணும். இந்த 4 விதிகளை ஞாபகம் வச்சு உன்னை காப்பாத்து. இந்த விஷயம் பிடிச்சிருந்தா காமெண்ட்ஸ்ல சுயமரியாதை முக்கியம்னு சொல்லுங்க.